வாரிசு இழப்பு கொள்கையின் மூலம் டல்ஹௌசி பிரபு இணைத்து கொண்ட பகுதிகள். இந்த வாரிசு இழப்பு கொள்கையின் மூலம் டல்ஹௌசி எந்தெந்த பகுதிகளை இணைச்சிக்கிட்டாருன்னா, சாரதா சாரி சாதரா சாதரா ஆயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தி எட்டில் சாதராவையும், ஜெய்ப்பூர் சாம்பல்பூர் அதான் ஆயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தி ஒம்போதில், ஆயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தெட்டில் சாதரா, ஜெய்ப்பூர் சாம்பல்பூரை ஆயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தி ஒம்போதுலையும், பகத்ன்ற ஊரை பகுதியை ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பது, உதய்பூர் ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு, ஜான்சி ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி மூணு மற்றும் நாக்பூர் ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி நாலு. அதாவது ஆயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தெட்டுலேருந்து ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி நாலு வரைக்கும் இந்த ஊருங்கள்லாம் இணைச்சிக்கிட்டாரு. சா சாதரா ஆயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தி எட்டு, ஜெய்ப்பூர் சாம்பல்பூர் ஆயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தி ஒம்பது, ஆயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தி ஒம்போதில் ரெண்டு ஊர், பகத் ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பது, உதய்பூர் ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு, ஜான்சி ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி மூணு மற்றும் நாக்பூர் ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி நாலு. ஆயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தி எட்டுலேருந்து ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி நாலு வரைக்கும் மொத்தம் ஏழு ஊர்களை இணைச்சிக்கிட்டாரு.